ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். கோடி கோடி உயிர் படைத்து வாழுகின்ற வழியமைத்து மாறுகின்ற கால நீதி காக்கவே மாறி வந்த வடிவம் அன்னை காட்டுகின்ற உருவம். கோடி கோடி உயிர் படைத்து வாழுகின்ற வழியமைத்து மாறுகின்ற கால நீதி காக்கவே மாறி வந்த வடிவம் அன்னை காட்டுகின்ற உருவம். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். விண்ணில் வந்து நின்றுமே நீதி காக்க நேரம் பார்த்து மண்ணில் இறங்கி வந்துமே மருவத்தூரில் அமர்ந்தவள் அன்பு கொண்ட தாயவள். விண்ணில் வந்து நின்றுமே நீதி காக்க நேரம் பார்த்து மண்ணில் இறங்கி வந்துமே மருவத்தூரில் அமர்ந்தவள் அன்பு கொண்ட தாயவள். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். ஓம் சக்தி என்றதும் ஓடி வந்து காத்துமே பௌர்ணமி பூஜையிலே தேடி வந்து காப்பவள் வாட்டம் யாவும் தீர்ப்பவள். ஓம் சக்தி என்றதும் ஓடி வந்து காத்துமே பௌர்ணமி பூஜையிலே தேடி வந்து காப்பவள் வாட்டம் யாவும் தீர்ப்பவள். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். ஆதிசக்தி ரூபமென்று அன்னையின் வடிவமென்று நம்பி வந்த பக்தர்க்கே நல்வாக்கு தந்தவள் என்றும் துணை இருப்பவள். ஆதிசக்தி ரூபமென்று அன்னையின் வடிவமென்று நம்பி வந்த பக்தர்க்கே நல்வாக்கு தந்தவள் என்றும் துணை இருப்பவள். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம்.